ஹாய்ங்க, எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு கிளம்பி சென்னிமலை கோவில் போயாச்சுங்க. சென்னிமலை கோவிலில் வந்துட்டு ஃபுல்லாக ரோடு வந்து வேலை ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற காரணத்தினால ஸ்டெப்பில் தான் ஏறணும். மொத்தம் எத்தனை படிக்கட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1320 இருக்குது. ஸோ கொஞ்சம் தூரம் ஒரு 520 படிக்கட்டு வரைக்கும் சமனாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா நெத்து குத்தலாக இருக்கும். கொஞ்சம் ஏறுறது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஏறணும், இல்லைன்னா கால் ஃபுல்லுமே ரத்தம் கட்டிக்கும். ரொம்ப வேகமாக போகிறோம், ஃபாஸ்ட்டாக போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஓரளவுக்கு கூட்டமுமே இருந்தது. வண்டியில் போகிற மாதிரி இருந்திருந்தால் நிறையா பேர் இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்டெப்பில் போகிறங்காட்டி கொஞ்சம் ஓரளவுக்கு தான் கூட்டம் இருந்தது. இல்லைன்னா ஃபுல்லுமே மேலே பார்க்கிங்லாம் ஃபுல்லாகிடும். ஈரோடு சைடு இருக்கவங்களுக்கு தெரியும், ஈரோடு பெருந்துறை சைடு இருக்கவங்களுக்கு. ஸோ எல்லாருமே சூப்பராக சாமி தரிசனம் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி மேலே ஏற ஆரம்பித்தாச்சு. வெயில் வந்து நார்மலாக தான் இருந்தது. குளிர் அதிகமாக இருந்தங்காட்டி வெயில் ஒன்றும் அவ்வளோக்கு தெரிவிக்கல, சூடும் இல்லை. எல்லோரும் பொறுமையாகவே ஏறிட்டு இருந்தோம். நான் அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா இங்கே குட்டியாக ஒரு மங்கி இருந்தது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பனானாவை எடுத்துகிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தது. மேலெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெருசாக மங்கீஸ்லாம் இருந்தது. பட் அதெல்லாம் கொஞ்சம் இந்த வெயிலுக்கு வந்து சரியாக தெரியல. அந்த சைடு போய் பார்த்தோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் தெரியுதான்னு பாருங்கள். மேலே உட்காந்துட்டு அந்த மரத்தை போட்டு அவ்வளோ உழுக்கு உழுக்குன்னு உலுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. ஆனால் அது இப்போ கொஞ்சம் அமைதியாகிடுச்சு. வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அது கொஞ்சம் அமைதியாகிடுச்சு. ஃபுல்லாகவே மேலே ஏறிட்டோம், ஒரு 900 படி போல் ஏறிட்டோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த பெரிய வேல் வரும். ஸோ அந்த வேல் பார்த்துட்டு தான் நம்ம மேலே மறுபடியும் மேலே ஏற முடியும். ஸோ மேலே ஏறிட்டு 2 டேர்னிங் திரும்பினோம்னா அதுக்கப்புறம் நெத்து குத்தலாக படி வரும். அதுக்கப்புறம் கோபுரம் தரிசனம். 1240 படி வந்தாச்சு. ஸோ இன்னும் ஒரு 130 படி இருக்குது. ஸோ அதையும் ஏறிடுவோம். ஏறினோன்னே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா முருகர் வந்து 6 படையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே மேலே போயிட்டு கோபுரம் இருக்கும். நம்ம அதை போய் சாமி முன்னாடி போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம மேலே ஸ்டெப்பில் ஏற ஆரம்பிக்கலாம். எப்படி சொல்கிறதுங்க, நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிஜமாவே செவ்வாய்க்கிழம செவ்வாய்க்கிழம சென்னிமலை போயிட்டு வந்தால் அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அங்கே போய் உக்காந்துட்டு மனசார நம்ம உண்மையாகவே மனம் விட்டு அழுது நம்ம கேட்கும்போது நிச்சயமாக அது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு அந்த கோவில் போங்க. கண்டிப்பாகவே நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈரோடு பெருந்துறை சைடு இருக்கவங்க, கொஞ்சம் பக்கத்தில் இருக்கவங்க, அவங்க எல்லாமே கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாகவே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் அங்கே போனீங்க அப்படின்னா.
போகிறப்ப அலங்காரம் வந்து திருநீர் போட்டு தான் அலங்காரம் இருந்தது. சூப்பராக இருந்தது. உள்ளே இருக்கிற கருவறைக்குள்ளே இருக்கிறதெல்லாம் நம்மளால் வீடியோ எடுக்க முடியாதுங்க. அதுக்கெல்லாம் அலோட்லாம் இல்லை. வெளியே நம்ம எடுத்துக்கலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வெளியே அப்படியே கோபுரம், காலபைரவர், அப்புறம் தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர். ஸோ சண்டிகேஸ்வரர்கிட்ட இன்னுமே நிறைய பேர் கை தட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து அப்படி இல்லை, தயவு செஞ்சு கை தட்டாதீங்க யாருமே. அந்த சாமி நம்ம இந்த கோவிலேருந்து எதுவும் எடுத்துகிட்டு போகலை அப்படிங்கிற அந்த கோவிலோட பாதுகாவலர் அவங்க. தயவு செஞ்சு அப்படி யாருமே பண்ணாதீங்க. அது மோஸ்ட்லி வந்து தப்பு. அப்படி யாராவது பண்ணால் கூட அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறமேல் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்சம் தான் ஒரு 10 நிமிட்ஸில் நான் சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வந்துட்டேன். அதே மாதிரி இந்த நியூ இயருக்கு இதை விட நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம அடுத்த இந்த வருஷத்தில் நம்ம இப்படி இருக்கோம், அடுத்த வருஷம் நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இவங்க வந்து நான் கேமரா ஆன் பண்ணோன்னே வேறு வேறு பொசிஷன் மாற்றி மாற்றி ஃபோட்டோகிராஃப்க்கு கொடுத்துட்டே இருக்காங்க. ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க, அவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போய்ட்டு கொடுக்கவே மாட்டேன்ட்டு அந்த சைடு பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில கேமராவில், அந்த சைடு கொடுக்கவே இல்லை. கடைசி வரைக்குமே அந்த வாட்டர் பாட்டில் கொடுக்கல. தூக்கி அந்த சைடு தண்ணி எல்லாத்தையும் கீழே ஊற்றிட்டு வாட்டர் பாட்டிலை தூக்கி அந்த பக்கம் இடுப்பில் வச்சுட்டு திரும்பி உக்காந்துட்டாங்க. கேட்டு கேட்டு பார்த்தாங்க அந்த பொண்ணுங்களும், கொடுங்க பாட்டிலை கொடுங்க கொடுங்கன்னு. ஆனால் கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்ட்டு அவங்களும் மேலே ஏறிட்டாங்க. திருப்பி அவங்க போயிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனால் வாட்டர் பாட்டில் மட்டும் கொடுக்கவே இல்லை. அப்படியே கையிலே வச்சுட்டு திரும்பி உக்காந்தது தான், கொடுக்கவே இல்லை. ஆனால் வாட்டர் பாட்டிலை நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சுட்டு கீழே இறங்கிட்டோம். அப்படியே வேலவருக்கு ஒரு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி ஸ்டெப்பில் நடக்க ஆரம்பித்தாச்சு. ஏறுறது ஈஸி தாங்க, இறங்குறது தாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். காலில் நெத்து கூத்தெல்லாம் இறங்கும் போது அந்த கால் ஃபுல்லும் ரத்தம் கட்டுறதெல்லாம் அதுக்கு காரணமே அதுதான். சரிங்க, பாய். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.